எந்த அரசாக இருந்தாலும் விமர்சனம் வைக்க வேண்டியது தனது கடமை என்று நடிகர் Kamal Haasan தெரிவித்துள்ளார். KELVIKKENNA BATHIL நிகழ்ச்சியில் எமது தலைமை செய்தி ஆசிரியர் RANGARAJ Pandey எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
கமல் அவர்கள் வந்து பொலிட்டிக்கலான ஸ்டேட்மெண்ட் விடுறாருன்னு பார்க்குறதா, இல்லாட்டி கமல் வந்து அரசு AIADMK எதிர்க்கிறாருன்னு பார்க்குறதா?
ரெண்டும் தான். இப்போ தான் பேச ஆரம்பிச்சிருக்கேன். நீ ஏன் அரங்கேற்றத்துக்கு முன்னாடி வேற படங்களில் ஒன்றுமே நடிக்கலையே? சரி, நடிக்க வந்துட்டீங்க, விட்டுட்டோம். ஏன் நீங்கள் 16 வயதுல நல்லா நடிச்சுட்டு அது வரையிலும் வந்த படங்களில் சுமாராக ஏன் நடிச்சிருந்தீங்க? இப்படிலாம் கேட்டால் நான் கற்றுக்கிட்டு வந்திருக்கேன் மெதுவாக படிப்படியாக.
அதுக்கு முன்னாடி படங்களே நல்லா தான் நடிச்சிருந்தீங்க.
நன்றி நன்றி, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுவும் சொல்கிறதுக்கும் ஆள் இருக்குங்க.
உங்களுடைய நடிப்பை இன்னொருத்தர்
முன்னாடியும் பேசிக்கிட்டு தான் இருந்தாருன்னு சொல்கிறதுக்கும் ஆள் இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, படிப்படியாக வந்துட்டு இருக்கேன். நான் என்னுடையது கொஞ்சம் ஸ்லோ லேர்னர். நான் கற்றுக்கிட்டு என்னுடைய விமர்சனங்களை வைக்கிறேன். இன்னமும் பலமாக வைக்க முடிஞ்சால், அதற்கான அறிவு வளர்ந்து விட்டது என்றால் வைப்பேன். அது எந்த அரசாக இருந்தாலும் வைக்க வேண்டியது இனி என் கடமைங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
உங்களுடைய.